வாஷிங்டன், அக்டோபர் பதிமூணு. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அமெரிக்காவில் விலைவாசி உயர்வு டிரம்ப் கணிப்பு பொய்த்தது. லக்னோ கள்ளக்காதல் விவகாரம் மனைவியை சுட்டுக் கொன்று தற்கொலை செய்த கணவர். மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதி கோவில் தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பெடுத்து இழுத்தபோது எடுத்த படம். மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதி கோவில் தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுடெல்லி உறவுகளை பெரிதும் போற்றியது இலங்கை வாசிகளா அயோத்தி வாசிகளா? டெல்லி கம்பன் கழக விழாவில் பட்டிமன்றம். சென்னை கரூரில் இறந்தவர்களை வைத்து அதிமுக ப. ஜனதா துணையுடன் தவெக அற்ப அரசியல் செய்கிறது, திமுக விளக்கம். மும்பை மராட்டியத்தில் ஊருக்குள் புகுந்த புலியால் பரபரப்பு. கண்ணூர் ப. ஜனதா மூத்த தலைவரை மந்திரியாக்க பரிந்துரை. மத்திய மந்திரி சுரேஷ் கோபி பதவி விலக விருப்பம். ஆலப்புழா மின்சாரம் தாக்கிய தோழியை காப்பாற்ற முயன்ற பெண் சாவு, மற்றொருவருக்கு தீவிர சிகிச்சை. சென்னை திருப்பரங்குன்றம் வழக்கில் தீர்ப்பு, இந்து முன்னணி வரவேற்பு. புதுடெல்லி சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் சிஆர்பிஎஃப்பின் புதிய பயிற்சி அகாடமி தொடங்க திட்டம். சேலம் நட்சத்திர ஓட்டலில் தங்கியிருந்து தீபாவளி வசூல் வேட்டையில் ஈடுபட்ட மத்திய அரசு அதிகாரி சிக்கினார். ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை. நெல்லை மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை. நம்பி ஆற்றில் வெள்ளத்தில் சிக்கிய பதினாறு பேர் மீட்பு. திருக்குறுங்குடி நம்பியாற்றில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை தீ அணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி மீட்பதை படத்தில் காணலாம். நாகப்பட்டினம் மின்னல் தாக்கி பள்ளி மாணவன் பலி.